அங்கே ஒருத்தன் படுத்துட்டு இருந்தான். சின்ன நேரம் ஒருத்தன் படுத்துட்டு இருந்தான். அங்கடா சின்ன
நம்ம தானே வராங்க. எங்க எந்திரிச்சு நிமிர்ந்து
யாரையுமே காணோம்.
எப்படி இல்லாம போவானுங்க?
இல்லடா.
ஆ ஆரம்பிச்சு விட்டான்.
எங்க இருக்குது? பாத்துட்டியா?
காட்டுல ஒருத்தன் கிடக்குறான். எங்கண்ணா ஒருத்தன்
உள்ள போய் சைலண்டா உட்காந்துக்கிறாரு.
இங்க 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 பம்பறான்.
இங்க பாரு போ. ஆட
இவன் ஒருத்தனோட காணோம்.
வண்டி போட்டுக்குது.
கீழே உஷாராயிட்டானுங்க. இங்க பாரு படுத்துட்டு இருக்கிறான்.
ஆ கருப்பு கருப்பு கருப்பு
வே வேணாண்டா டே.
ஏய் கருப்பா,
கருப்பு கரு அவன் கருப்புண்டா.
டேய் கோமா தாண்டா அடிச்சோம். டேய் கோமா தாண்டா அடிச்சோம்.
இந்த நாய் தானே ஓடுனது அங்க.
ஆ டேய் இல்லடா, அது இங்கே அடி வாங்குறதுடா.
ஏய் இதுதானே நீ.
அவங்களையே காணலாம், வெளியில போயிட்டு விளாடுது. இந்த ஆளுங்க எங்கடா போயிட்டாங்க
நல்லா மிரட்டுனாலும் சரி எனக்கு எனக்கு ஒரு புண்டைங்கிறாங்க.
பாரு. இதில் அதிகமாக
அங்க படுத்திட்டு இருக்கிறாங்கடா, உள்ள படுத்திட்டு இருக்கிறாங்கடா.
இவர் எங்க
அந்த சந்தில
இங்கேயே படுத்துட்டு இருந்தாங்க ரோட்டு மேலே. எவ்வளோ பயமா, வண்டியே வேகமாக ஓட்ட முடியாது. இப்போதான் அது புத்தி வந்துக்குது. என்ன பண்றா?
அங்க பாரு
இங்க ஒரு நாய் போகுது தெருவில் ஒருத்தர் ஷா ஷாலா இது அங்கே வருதா பஸ்ஸே? பாத்தியா ஸ்ரீ, எவ்வளோ நாய் பிரச்சனை இல்லை பாத்தியா?
அவன் அங்க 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 அவன் போயிட்டான்டா.
எப்படி பேக்கரி மேலே ரோட்டு மேலே எப்படி பந்தா படுத்துக்கிட்டு இருந்தானுங்க.
சாரி இல்லையாண்டா வாயா, யாருமே பார்க்கலையா லைவ் போட்டுட்டுக்கிறா.
லைவ்ல வீடியோ போடுறது
அந்த வீடியோ அப்பயே எடுத்திருந்தீங்கன்னா அருமையாக இருந்திருக்கும்.
அப்படியே இருந்தா நல்லா இருந்திருக்கும். போடு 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 போடு.
பையன்
நம்மள போட்டு நம்மள போட்டுருக்கோம்.
அவன் நம்மளை போன பிளான் பண்ணிவிட்டான். டேய் வாடா வேகத்தில் வரீங்க அப்படியே வாரப்பாட்டி வாங்க.
அம்மா.
எப்படி தாவடிச்சு போச்சியா? இதார திரும்பினா அப்படியே தான் தாவி நிக்குது.
வாடா நான் உங்களே போடுறதாங்கிறான். எங்கே பாரு ரோட்டு மேலே பின்னாடி நம்ம பின்னாடி நம்ம தானே வராங்க.
ஏன் அங்க பாரு. டேய்
டேய் அவன் உஷாராக இருக்கிறானுங்கடா எல்லாம்.
நீ போறப்ப இப்படி போய் டப்புன்னு தானே விட்டுருந்தா.
ஆ டப்புன்னு விட்டா புளுத்தி விடுவா. அவன் எல்லாம் உஸ்
நான் கூட விட்டுற போறேன்டா.
டப்புன்னு விட்டா அப்புறம் டப்புன்னு நாய் திரும்பி டப்புன்னு தூக்கி போட்டுருந்தா. இங்கே பார்த்துக்கா உள்ள ஒரு வண்டி நிற்கிதா, ரெண்டு மூணாச்சா, அந்தாண்ட உள்ள ஒரு கார் நாலு வண்டி கார் அங்கே பாரு உள்ள ஒரு கார் ஒன்று நிற்கிதா.
எங்கடா கார் இருக்குது? இல்லங்கடா. இல்ல தம்பி, அதனால செட்டு தம்பி போ தம்பி.
நான் அது கா
எப்படி வந்தியோ?
பாத்தியா காரா ஒரு காரா ரெண்டா வேறு இருந்தாலும் மேலே ஒன்று மூணாச்சா.
நான் கீழே இருக்காரு, இருக்காரு, ரெண்டு வண்டி மேலே நிற்கிது. ஆ எங்க நீ ரெண்டு நாலு இருக்குதுல்ல,
ஆ என்ன சொன்னா? நான் மூணு தானே சொன்னேன், நீ தானே ரெண்டுன்ன. டா அது குண்டா பாத்திரம் மூணுக்குதா, நீ ரெண்டு தான் இருக்குதுண்ண.
அது காரு. டேய் நான் மூணு இருக்குதுன்னு இவன் நாலு இருக்குதுண்ணாடா.
எங்கன்னா நீ
டேய் அவன் நாலு இருக்குதுன்னா சொன்னேன்.
நாலு இருக்குதுல.
நான் மூணுக்கு தானே சொன்னேன்.
டேய் நாலு இருக்குதுன்னு.
இறங்கி விட்டு வாய்
சரி ரைட் விடு.
நாலு ரெண்டு காரு இருக்குதுன்னா ரெண்டு ஏழு இருக்குதுன்னா
ஆ.
ஆ
டேய்
ஆ ஆ வரேன் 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 வரேன்.
மெதுவா மெதுவா போ.
சரி எந்த பக்கம் வரான்னு தெரியல தாயலி பையன்.
இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு.
இந்த பக்கம் தான் கிராஸ் ஆகிறோம். பொறுமையடி.
எட்டல.
இவ்வளோ பெருசாக தட்டலையா தடி? இங்கே ஒருத்தர் இருப்பா, நான் வாங்கி சாப்பு காவலை.
ஆ அண்ணா வரட்டுங்கண்ணா. அண்ணா அண்ணா பாய்ண்ணா.
ஏன் சொல்லி ஏடா ஓப்புறையா?
ஆட்டி
வீடியோ கட் பண்ணுறா.
இர்றா. அங்க பாரு அங்க பாரு. இது துரத்துதுங்க. டேய்
போயாடா.
வராது.
வர்றாள் ஒரு மூணு பேரும்.
இங்க பாரு. அண்ணா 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 நில்ல அண்ணா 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 மேலே ஏறிக்கிட்டு
இல்ல அடிச்சு அப்படியே அப்படியே முது அப்படியே ரோட்லயே ஆளு உக்காந்து.
அவனுக்கு மூணு இல்ல இப்ப அந்த மூணு பேர் துரத்துறானுங்களா போல.
இல்ல அப்படியே அந்த மரத்தடி
அவனு மாரி நாமளும் கம்முன்னு போகணும்னு நினைச்சிக்கிட்டான். ஒரு அடி சலார். என்ன டைமு? எப்படி பார்த்தா அதே டைம் இழுத்து போடுது. ஆ இவனா இருப்பானா?
கடையெல்லாம் சோதனை பண்ணிட்டு போயிருக்க மாட்டாங்க.